வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளின் டைமண்ட் டிவியின் சிறப்பு தொகுப்பு. தந்தை பெரியார் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் மற்றும் காரைக்கால் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் அன்னாரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தந்தை பெரியார் அவர்களின் நினைவு நாள் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 24ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இதனை அடுத்து காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் மற்றும் காரைக்கால் செய்தி மற்றும் விளம்பரத்துறையின் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் எதிரே அமைந்துள்ள தந்தை பெரியார் அவர்களின் சிலைக்கு காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு ASPS Raviprakash IAS அவர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். மேலும் இந்நிகழ்வில் காரைக்கால் சார்பு ஆட்சியர் செல்வி பூஜா IAS, Karaikal வன பாதுகாப்புத்துறை அதிகாரி திரு கணேசன் IFS, Karaikal துணை மாவட்ட ஆட்சியர் திரு பாலு என்கிற பக்கிரிசாமி, காரைக்கால் நகராட்சி ஆணையர் திரு சுபாஷ், காரைக்கால் செய்தி மற்றும் விளம்பரத்துறை துணை இயக்குனர் முனைவர் திரு குலசேகரன், உள்ளாட்சித்துறை துணை இயக்குனர் திரு வெங்கடகிருஷ்ணன், அரசு அதிகாரிகள், பல்வேறு சமூக அமைப்புகள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு தந்தை பெரியாரின் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார்கள். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை காரைக்கால் செய்தி மற்றும் விளம்பரத்துறை ஊழியர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். காரைக்கால் தெற்கு தொகுதியில் ரூபாய் 42 லட்சம் திட்ட மதிப்பீட்டில் மேம்பாட்டு பணிகளை மாண்புமிகு MH Nazim MLA அவர்கள் துவக்கி வைத்தார்கள். காரைக்கால் தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட பச்சூர் நூலாற்றில் குறுக்கே ஜெயம் நகர் செல்வதற்கு பாலம் அமைப்பதற்கு சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 33 லட்சம் மற்றும் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் அமைந்துள்ள பூங்காவை மேம்படுத்துவதற்கு சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 9 லட்சம் திட்ட மதிப்பீட்டிலான பணிகளை மாண்புமிகு MH Nazim MLA அவர்கள் துவக்கி வைத்தார்கள். இந்த நிகழ்வில் காரைக்கால் நகராட்சி நிர்வாக பொறியாளர் திரு முத்துசிவம், உதவி பொறியாளர் திரு லோகநாதன், இளநிலை பொறியாளர்கள் திரு சத்தியபாலன், ஜோதிபாஸ் மற்றும் அப்பகுதி முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
வந்துட்டு எல்லாமே தானே புயலில் விழுந்தது. பழைய பொருட்கள் கீழே விழுந்து தான் சார்.
தந்தை பெரியார் அவர்களின் 52வது நினைவு நாளை முன்னிட்டு அன்னாரது திருவுருவ சிலைக்கு காரைக்கால் மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.
தந்தை பெரியார் அவர்களின் 52வது நினைவு நாளை முன்னிட்டு காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே அமைந்துள்ள அன்னாரது திருவுருவ சிலைக்கு திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான MH Nazim அவர்களின் தலைமையில் நிரவி திருப்பட்டினம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நாகத்தியாகராஜன் அவர்களும் திமுக வடக்கு தொகுதி ஒருங்கிணைப்பாளர் பிரபு என்கிற பிருத்திவிராஜ் ஆகியோர் முன்னிலையில் அன்னாரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நான் கொஞ்சம் உள்ளே எடுத்துக்கிறேன், நான் உள்ளே எடுத்துக்கிறேன் கொஞ்சம். அண்ணா அண்ணா.
தந்தை பெரியார் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு அன்னாரது திருவுருவ சிலைக்கு காரைக்கால் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அதன் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தந்தை பெரியார் அவர்களின் 52வது நினைவு நாளை முன்னிட்டு அன்னாரது திருவுருவ சிலைக்கு காரைக்கால் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அதன் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் தெற்கு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KAU அசனா அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அன்னாரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் காரைக்கால் நிர்வாகிகள் கலந்து கொண்டு அன்னாரது நினைவு நாளை அனுசரித்தனர்.
கொள்கை தலைவர் தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக போராளி தந்தை பெரியார், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தவெகவின் கொள்கை தலைவர், தவெகவின் கொள்கை தலைவர், தவெகவின் கொள்கை தலைவர், தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம்.
தந்தை பெரியார் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு அன்னாரது திருவுருவ சிலைக்கு காரைக்கால் மாவட்ட அஇஅதிமுக சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தந்தை பெரியார் அவர்களின் 52வது நினைவு நாளை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே அமைந்துள்ள அன்னாரது திருவுருவ சிலைக்கு அஇஅதிமுக சார்பில் அதன் காரை மாவட்ட செயலாளர் ஓமலிங்கம் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் காரைக்கால் மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அனைத்து அணி நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
பேரறிஞர் அண்ணா அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு அன்னாரது திருவுருவ சிலைக்கு காரைக்கால் மாவட்ட திராவிட கழகத்தின் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்களின் 52வது நினைவு நாளை முன்னிட்டு காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே அமைந்துள்ள அன்னாரது திருவுருவ சிலைக்கு திராவிட கழகத்தின் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அனைத்து திராவிட இயக்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு அன்னாரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
நல்லாட்சி வாரத்தை முன்னிட்டு காரைக்கால் மாவட்ட குழந்தைகள் மற்றும் மேம்பாட்டுத்துறை சார்பில் காமராஜர் நிர்வாக வளாகத்தில் தூய்மை பணி மேற்கொள்ளப்பட்டது. நல்லாட்சி வாரம் 2025 முன்னிட்டு காரைக்கால் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் மதகடியில் உள்ள காமராஜர் நிர்வாக வளாகத்தில் தூய்மை பணி மேற்கொள்ளப்பட்டது. இந்த திட்டம் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு மற்றும் சிறுவர் உதவி மையம் 1098 ஆகியவற்றின் ஒத்துழைப்புடன் நடைபெற்றது. வளாகம் முழுவதும் மண்டி கிடந்த தேவையற்ற செடிகள் மற்றும் சிதறி கிடந்த பிளாஸ்டிக் கழிவுகள் அனைத்தும் முழுமையாக அகற்றப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டன. பொதுமக்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் ஒரு தூய்மையான மற்றும் சுகாதாரமான சூழலை உருவாக்குவதே இந்த தூய்மை பணியின் நோக்கமாகும். இந்நிகழ்ச்சி காரைக்கால் குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் மற்றும் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் திருமதி கிருஷ்ணவேணி அவர்களின் நேரடி மேற்பார்வையில் நடைபெற்றது. வரிச்சிக்குடி மாஸ்டர் மைண்ட் குளோபல் பள்ளியில் கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. வரிச்சிக்குடி மாஸ்டர் மைண்ட் குளோபல் பள்ளியில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் நடைபெற்றது. கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்து மாணவர்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் சொல்லி இனிப்புகள் மற்றும் பரிசுகள் வழங்கினர். பள்ளியின் தாளாளர் திரு சண்முக பிரபு, பள்ளி முதல்வர் மற்றும் ஆசிரியர் பெருமக்களும் மாணவர்களுடன் இணைந்து கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியை கொண்டாடினர். இத்துடன் சிறப்பு தொகுப்பு நிறைவடைகிறது.